அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நண்பர்களே, 11-8-2025 அருமையான விசு வாபஸ் வருடம் ஆடி மாதம் 26ஆம் நாள் திங்கட்கிழமை, அருமையான திங்கட்கிழமை, ஆடி மாதத்துல வரக்கூடிய கடைசி திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அன்னைக்கு சந்திர பகவானை வழிபடுங்கள். சந்திரனுக்கு மல்லிகைப்பூ மாலை கட்டி போடுங்க. சிவபெருமான் வழிபாடு சோமவாரம்னு சொல்லுவோம் இல்லையா, எம்பெருமான் சொக்கநாதருக்கு மல்லிகைப்பூ வாங்கி போய் போட்டு சாமி கும்பிடுங்க. மல்லிகைப்பூ போட்டு சாமி கும்பிட்டீங்கன்னா வாழ்க்கை வசந்தம் வீசக்கூடிய அளவுக்கு எம்பெருமான் உங்களுக்கு நன்மையை செய்வார். தேசிய மகன் மற்றும் மகள் தினம். எல்லாரும் உங்களுடைய குழந்தைகளை வாழ்த்துங்கள். குழந்தைகளை திட்டாதீங்க, அவங்க நல்லா இருக்கணும், மேலும் மேலும் அவங்க நல்லாவே இருக்கணும் அப்படின்னு அவங்கள வந்து வாழ்த்திக்கிட்டே இருங்க. வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். பிற்பகல் 12:16 வரைக்கும் தோதியை, அதன் பின்பு திருதியை, மாலை 3:18 வரைக்கும் சதயம், அதன் பின்பு பூரட்டாதி, கும்பம் பூரட்டாதி மாலை 3:18க்கு ஆரம்பிக்கிறது. அதிகாலை 2:22 வரைக்கும் சோபனம், அதன் பின்பு அதிகண்டம், அதிகாலை 12:55 வரைக்கும் தைத்துளை கரணம், அதன் பின்பு பிற்பகல் 12:16 வரைக்கும் கரசை கரணம், அதன் பின்பு இரவு 11:26 வரைக்கும் வணிசை கரணம், அதன் பின்பு பத்திரை கரணம். அன்பர்களே, இந்த தூய்மை காவலர்களுக்கான உணவு உடை வழங்கும் விழா கௌரவிப்பு விழாவில் கலந்து கொண்ட அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. கலந்து கொண்ட அனைத்து தம்பிரான்குடில் அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. இந்த விழாவிற்காக சிறப்பாக வேலை செய்த நர்மதா முத்துரத்னம் தம்பதியருக்கும், கோவிந்தராஜ் நளினி தம்பதியருக்கும், நம்முடைய அலுவலகத்தில் உள்ள அனைத்து அன்பர்களுக்கும், அதே போல நம்மோடு இணைந்து பயணிக்கக்கூடிய அனைவருக்குமே, இதற்காக பாடுபட்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், ஒவ்வொருத்தர் பேரும் சொன்னா நிறைய பேர் சொல்லணும். சாமிநாதன்லாம் முதல் நாளே வந்துட்டார், சுவாமிநாதன். அதே போல நம்மளுடைய டிஓடிஸ் தண்ணீர் 2000 பாட்டில் தண்ணீர் ஒருத்தர் கொடுத்துருக்காங்க, டிஓடிஸ் கொடுத்துருக்காங்க. இந்த விழாவுக்காக நிறைய பேர் உதவி பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த விழாவில் உதவி செய்த அனைவருக்கும், என்னோடு தூணுக்கு தூணாய் என்னுடைய தோளுக்கு தோளாய் நின்று இந்த சமுதாயத்திற்கு உதவி செய்யக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும், அனைத்து சமுதாய நலம் விரும்பிகளுக்கும், இந்த சமுதாயத்துக்கு நற்காரியங்கள் செய்யக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும், என்னுடைய துணைவியார் திவ்யா அவர்களுக்கும், அதே போல என்னை சுற்றி அரணாக நிற்கக்கூடிய எனது கோடான கோடி அன்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. இந்த விழாவுக்கு வருகை தந்த என் அப்பன் சொக்கநாதருக்கும் உமையாளுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. கும்பம் பூரட்டாதி மாலை 3 மணிக்கு ஆரம்பிக்கிறது. முத்துக்குமார சுவாமி ஜீவ சமாதியில சாமி கும்பிடுறவங்க மாலை 3 மணிக்கு போய் சாமி கும்பிட்டு அப்படியே மாலையே நம்ம கோபூஜைக்கு வந்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு மாலை ஒரு 6 மணிக்கு வந்து கோபூஜையில வந்து கலந்துக்கோங்க. காலையில நேரமா போய் சாமி கும்பிடுறவங்க காலைல ஒரு 6 மணிக்கு சாமி கும்பிட்டு காலையில ஒரு 8 மணி 9 மணிக்குள்ள கோபூஜையில வந்து கலந்துக்குங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த நேரம் நீங்கள் முன்னாடியே முன்பதிவு செய்தால்தான் உங்களுக்கு நேரத்தை அவர்கள் ஒதுக்குவார்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாலை 3 மணி வரைக்கும் பூரட்டாதி இருக்கும். அதில் வந்து 6 மணி நேரத்துக்கு முன்பாக நீங்கள் வந்து கலந்துக்கணும். காலையில் 10 மணிக்குள்ள நீங்கள் வந்து கோபூஜை செய்து விட வேண்டும். அதான் கும்பம் பூரட்டாதி. அதன் பின்பு மீனம் பூரட்டாதியாக மாறும். அதனால 12ஆம் தேதி காலையில் 10 மணிக்குள்ள வந்து கோபூஜை செய்து கொள்ளுங்கள். வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். சுக்கிரன் குரு மிதுனத்துல, சூரியன் புதன் கடகத்துல, கேது சிம்மத்துல, செவ்வாய் கன்னியில, ராகு சந்திரன் ரெண்டு பேருமே பூரட்டாதியில் இருக்கக்கூடிய நாள். ஏன்னா ராகு பூரட்டாதியில் தான் இருக்காரு. சந்திரன் சதயத்திலிருந்து மாலை 3 மணிக்கு பூரட்டாதிக்கு மாறும். சனி பகவான் உத்தரட்டாதியில் இருக்கக்கூடிய அருமையான ஒரு நாள். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு 25% மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் 50% வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. ஆந்தை படுபட்சி. திங்கட்கிழமை அன்னைக்கு முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். செவ்வாய்க்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் 2 ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை 25% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் துவங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும்.
அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. நீங்கள் எங்கேயாவது கிளம்பணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கொஞ்சம் முன்னாடியே முதல் ஜாமத்திலேயே கிளம்பிடுறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். இரண்டாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை 75% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஸோ முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எடுக்கக்கூடிய காரியம் 75% வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் அருமையான வேலை. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள். வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம்.
வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.